ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி என்ன வீடியோவாக எடுத்திருக்கேன்டா, சத்து மாவுல தான் ஃப்ரெண்ட்ஸ் தோசை சுட போகிறேன். அதை தான் வீடியோவாக எடுத்திருக்கேன். எனக்கே தெரியலை எப்படி வரும்னு சொல்லிட்டு நானும் ஃபஸ்ட்டு தடவை ட்ரை பண்ணுறேன் இந்த சத்து மாவு தோசை. கொஞ்சமாக முதல்ல வந்து அரிசி மாவு, தோசைக்கு தோசை மாவு இருக்குல்ல, அது கொஞ்சமாக ரொம்ப கொஞ்சமாக எடுத்துக்கிட்டு அதுக்கு அதுக்கு தேவையான அளவு வந்து சத்து மாவு போட்டு அதுக்கப்புறம் மாவு நல்லா கரைச்சி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சேன். கருப்பட்டி சர்க்கரை எதுவுமே போடல. அந்த சத்து மாவில் இருக்க இனிப்பே போதும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு அது போதுமானதாக இருந்துச்சு. உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் போட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுருக்கேன் தோசை மாவு கூட. இப்போ வந்து இதில் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிடலாம் தோசை சட்டியில். நல்லெண்ணெய் நானே இது ஃபஸ்ட்டாக ட்ரை பண்ணுறேன், எப்படி வருதுன்னு தெரியலை, பார்ப்போம் இப்போ வருதா வரலையான்னு. கிட்ட வர மாட்டேங்குதே. ஒருவேளை நான் எண்ணெய் போட்டதுனால இழுக்க வர மாட்டேங்குதான்னு தெரியலை. அப்படியே வேகட்டும். ஆனால் தோசை எடுக்கிறதுக்கு வருது. அடுத்த தோசை வந்து இந்த மாவுக்கு இருக்க தோசையை வந்து எண்ணெய் ஊற்றாமல் சுட்டு பார்க்கலாம் வருதா என்னன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், அடுத்து திருப்பி போட போகிறேன். மாவு கலர் நல்லா இருக்கே, இப்போ டேஸ்ட்டும் நல்லா இருக்கு. நான் இனிப்பு எதுவுமே சேர்க்கலை, சத்து மாவில் இருக்க இனிப்பே போதும். இங்கே பாருங்கள், தோசை நல்லாவே வெந்துருச்சு. சத்து மாவு தோசை எடுத்து வச்சிடலாம் மேலே. எந்த அடுத்த மாவையும் ஊற்றிக்கிடுவோம். இதில் வந்து எண்ணெய் ஊற்றலை நான். வாவு, இது நல்லா வருதே. அப்போ வந்து எண்ணெய் ஊற்றாம தான் மாவு ஊற்றணும் போல இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், எடுக்கவும் வருது. நல்ல ஹெல்த்தியான தோசை. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இது கொஞ்சம் எண்ணெய் எக்ஸ்ட்ரா ஊற்றினாலும் தப்பு இல்லை, ஏன்னா இது நல்லெண்ணெய் தான், இதுவும் உடம்புக்கு நல்லது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த தோசையை வெந்துருச்சு, அப்படியே திருப்பி போட்டுக்கிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த தோசையோட டேஸ்ட் வந்து கோதுமை மாவில் கருப்பட்டி போட்டு சுட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும் அதே மாதிரி இருந்துச்சு. ஆனால் இனிப்பு தான் கொஞ்சம் பத்தாமல் இருந்துச்சு. நீங்களும் கொஞ்சம் வேணும்னா கொஞ்சம் இனிப்பு சேர்த்துக்கோங்க. இந்த தோசை வந்து நான் சொதப்பிட்டேன். இது வந்து செம்மையாக இருக்குது. இப்போ எண்ணெய் போடாமதே சுடணும். பாருங்க, சுட்டு கொண்டு வந்துட்டேன்.
சுற்றி சுற்றி
அம்மாச்சி, இதை டேஸ்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு.
நல்லா இருக்கு இனிப்பு.
ஆ, நல்லா இருக்கா?
ம் ஐயா ஐயா
இது என்ன தோசை மாதிரி இருக்குது?
கோதுமை தோசை, அரிசி தோசை.
ஆ, கோ
அரிசி தோசையில் அது இனி போட்டிருக்கேன்.
இனிப்பு இல்லை, சத்து மாவு போட்டேன்.
அதியா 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 அதியா
ம், நல்லா இருக்கே அம்மாச்சி,
டேஸ்ட்டாக இருக்காம்மா.
நல்லா இருக்கு.
இங்கே
நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்களேன் ஒரு நாளைக்கு, நல்லா இருக்குது.
ம் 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 அச்சூ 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 அச்சூ. சரி விடு விடுப்பா.
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங். அம்மாச்சி உண்மையிலே நல்லா தானே இருக்குது?
நல்லா இருக்கு.
ம், நல்லா ஹெல்த்தியான தோசை, சத்து மாவு தோசை.